ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த இனிய நாளில் உனக்கான நல்ல வரங்களை அள்ளித்தரவே உன்னுடைய ஆஞ்சநேயர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் உன் புத்திக்கு அப்பாற்பட்டது. அவைகள் எல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தவை. அதை ஆராய்ந்து பார்த்தால் அதனுடைய அர்த்தங்கள் உனக்கு விளங்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செயல்களும் நிகழ்வுகளும் தராசு போல நடுநிலையாக இருக்க வேண்டும். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் தன்னிலை மாறாது உறுதி வேண்டும். ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ இங்கு யாரும் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. நடுவில் வாழும் வாழ்க்கையில்தான் உன்னுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி செல்லும் என்பதை தீர்மானிக்க முடிகிறது. நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்வாய். இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு. நீ ஏன் இப்படி பயப்படுகின்றாய்? உன்னால் என்னை விட்டு எங்கும் அசையக்கூட முடியாது என்றும் நீ என் உயிரில் உயிரான உயிர் பிள்ளை. உனக்கும் எனக்கும் எந்த பிரிவும் இல்லை என் பிள்ளையே. அந்த வார்த்தைக்கு கூட இங்கு இடமில்லை. என்றும் நம் பந்தம் தொடரும். வாழ்க்கையில் பள்ளம் மேடுமாக இருப்பது இயல்புதான். ஆனால் நீயோ மனதில் பாரத்தை வைத்து என்ன கேட்பது என்று அறியாமல் மரத்து போன நெஞ்சோடு நிற்கவா உன்னை உன்னிடமிருந்து வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் வசம் பரவி இருக்கும் உன்னுடைய பண்பு நலன்கள் நேர்மறையாக சிந்திக்க என்றும் என்றென்றும் நான் உன் அப்பா உன்னுடனே இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உண்மையானது என்பதை உன் அப்பா நான் அறிவேன். உன்னில் இருக்கும் குழப்பங்களை முதலில் தூக்கி எறி. வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய நம்பிக்கை ஒருபொழுதும் வீண் போகாது. உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நினைத்தபடியே உன் கைகளில் ஒப்படைப்பேன். வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய நம்பிக்கை ஒருபொழுதும் வீண் போகாது. உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். நீ கஷ்டப்படுவதாலும் கண்ணீர் விடுவதாலும் உன்னுடைய கஷ்டங்கள் மாறப்போகிறதா என்ன? அது அப்படியேதான் இருக்கும். அதற்கான தீர்வு என்ன என்பதை யோசி. உனக்காக ஒன்றை சொல்கிறேன் கேள். ஒரு சிற்பியிடம் ஒருவன் கேட்டான், எப்படி இந்த கல்லில் இவ்வளவு அழகான சிலையை உருவாக்கினீர்கள் என்று. சிற்பி சிரித்து கொண்டே கூறினார், ஏற்கனவே இந்த சிலை இந்த கல்லில்தான் இருந்தது.
அதில் தேவையில்லாத பகுதிகளை நான் நீக்கினேன். அதனால் அழகிய சிலை கிடைத்தது என்றான். இதிலிருந்து உனக்கு என்ன தெரிகிறது என் பிள்ளையே? உனக்கு என்ன புரிகிறது? நம்முடைய மகிழ்ச்சியும் நம்முடைய சந்தோஷமும் நம்முடைய கைகளில் தான் இருக்கின்றது. நமக்குள்ளேயே சந்தோஷத்தை வைத்துக்கொண்டு தேவையில்லாத கவலைகளை தொலைத்தால் நம்முடைய சந்தோஷத்தை நாம் நிச்சயமாக அடைவோம். எனவே என் பிள்ளையான நீ இனிமேலாவது உன்னுடைய வருத்தங்களை தொலைத்து உன் சந்தோஷங்களை மீட்டெடு என் பிள்ளையே. தங்கமே, நீ கவலை கொள்ளாதே. உன்னுடைய பக்தியை கொண்டு உன்னுடைய பாவங்கள் அனைத்தையும் சரி செய்யலாம். நீ செய்யும் தர்மங்களை கொண்டு அந்த புண்ணியத்தை விலைக்கு வாங்கலாம். சரியோ தவறோ உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீயாக விரும்புவதில்லை, கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் வருவதும் போவதும் கூட கடவுளின் விருப்பம்தான். இவருடன் நான் சேர முடியவில்லை என்றால் இவர் எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் வர வேண்டும்? இவ்வளவு அன்பை தந்துவிட்டு எதற்காக என்னை பிரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். என் தங்கமே, அனைத்தும் காலத்தின் கட்டாயம். இதன் மூலமும் நீ துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உன் விதியில் எழுதப்பட்டுள்ளது. இதை யாராலும் மாற்ற முடியாது. எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அனைத்தையும் அமைதியாக கடந்து செல். அமைதி ஒன்று மட்டுமே உனக்கான நிம்மதியை தரும். உண்மையிலேயே நீ பாவம் என் பிள்ளையே, பிறர் மீது பாசம் வைத்து உன்னையே நீயே தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவதற்கு கூட யாருமே இல்லை, ஆதரவு சொல்லக்கூட யாரும் இல்லை. நீ நிம்மதி இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று உன்னை நீயே காயப்படுத்தியதும் வருத்தி கொண்டதும் போதும் என் பிள்ளையே. கண்ணீரை துடைத்து உன்னுடைய மனதை ஊக்கப்படுத்து. தைரியமாக இரு. என்னுடைய ஆலயத்திற்கு வா. உன்னுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகின்றேன். நான் உன்னுடனே உனக்கு நிழலாகவே பின்தொடர்வேன். ஒவ்வொரு உயிரும் வாழ்வதற்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கவோ தியாகம் செய்யவோ முடியும். ஆனால் பசியை ஒருபொழுதும் பொறுத்து கொள்ள முடியாது. பசி அனைவருக்கும் பொதுவான ஒன்று. உன்னால் முடிந்த உணவை எளியவருக்கு மனதார கொடு. நீயும் பட்டினி இல்லாமல் வாழ்வாய். எதையும் விரும்பி சாப்பிடு என் பிள்ளையே. நீ நன்றாக வாழ்வாய். உன்னை நான் நன்றாக வாழ வைப்பேன். பட்ட அடிகள் அனைத்துமே அனுபவங்கள் ஆகட்டும். அடிகள் எல்லாம் வழிகாட்டி ஆகட்டும். வாழ்க்கையோடு இணைந்து வாழ்ந்துதான் பாரேன். நீ எதை எதையோ நினைத்து வருந்தி கொள்ளாதே என் பிள்ளையே. நல்லதையே பேசு, நல்லதையே செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ அது வாயிலிருந்து புலப்பட வேண்டாம் என் தங்கமே. நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உன்னுடைய மனம் இடம் தர வேண்டாம். நான் அனைத்தையும் உனக்கு மாற்றுவேன். உன்னுடைய வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். உன்னுடைய எல்லா ஆசைகளும் நிச்சயம் ஒரு நாள் நிறைவேறும். அன்று ஆசைப்பட்டது எதுவென்று உன்னுடைய மனம் மறந்து போகும். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது அனைத்தும் நடந்தே தீரும். நீ சந்தோஷமாக இருக்க போகிறாய் என் தங்கமே. உனக்குள் இருக்கும் நான் உன்னை சந்தோஷமாக வழிநடத்தப் போகிறேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக மீண்டும் பெறப்போகிறாய். நீ ஒரு இலக்கினை அடைய வேண்டுமென்றால், ஒரு லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் பல பேரின் அலட்சியங்களை நீ கடந்துதான் வர வேண்டும். அப்பொழுதுதான் நீ நினைத்த அந்த லட்சியத்தை உன்னால் அடைய முடியும். அவமானங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அதன் இடையில் வந்துதான் தீரும். அதையெல்லாம் நினைத்து நீ ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது என்றுதான் நான் உனக்கு கூறுகின்றேன். நீயே யோசித்துப் பார், யாராவது ஒருவர் நன்கு வளர்ச்சி அடைந்தால் அதன் பின்னணி என்னவென்று கேட்டால், நான் இவ்வளவு கஷ்டங்களை பட்டுதான் முன்னுக்கு வந்தேன் என்று, என்னை சுற்றி இவ்வளவு அவமானங்கள் நடந்தது என்றுதான் அவர்கள் சொல்லுவார்கள். யாரும் அவ்வளவு எளிதில் அவர்களுடைய இலக்கை அடைய முடிவதில்லை. என் தங்கமே, நீயும் பல சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மத்தியிலும் தான் இருக்கின்றாய். உன்னுடைய லட்சியங்களை அடைந்த பிறகு இவையெல்லாம் உனக்கு தலைகீழாக தெரியும். இவ்வளவா கஷ்டப்பட்டேன் என்று நீயே கூறும் அளவிற்கு சந்தோஷத்தை நீ பெறப்போகிறாய். எல்லாமே தலைகீழாக மாறக்கூடிய நாள் கூடிய விரைவில் வரும். நீ அடைந்த கஷ்டங்கள் எல்லாம், துன்பங்கள் எல்லாம் இன்பமாக மாறக்கூடிய நாள் கூடிய விரைவில் வந்துவிட்டது. இனிமேல் உன்னுடன் நானே இருப்பேன். உன்னுடைய செயலில் உன்னை விட முன்னாடி நானே நிற்பேன். நீ விழிப்புணர்வுடன் இல்லாமல் இருந்தாலும் நான் விழிப்புடன் உன் முன்னின்று நடத்தி வைப்பேன். கவலை கொள்ளாமல் இரு. உனக்கான காலம் ஆரம்பித்து விட்டது. உன் வளர்ச்சிக்கான தடைகள் அனைத்தையும் நான் அகற்றி விட்டேன். வெற்றி கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். நல்லதே நடக்கும் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.